வணக்கம். தமிழகத்தில் காந்தாரா அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. எத்தனையோ திரைப்படங்கள் தமிழில் ஆன்மீகம் சார்பாக வந்திருக்கு. ஆனால் இந்த காந்தாராவை அடிச்சுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப ஒரு கேள்விக்குறி தான் விழுகும். அது எப்படி இந்த காந்தாராங்கிற திரைப்படத்தை திரு செட்டி அவர்கள் இவ்வளவு அருமையாக எடுத்தார்? காந்தாராங்கிறது அவங்களோட ஒரு குலதெய்வம். அந்த தெய்வத்தை பற்றிய கதைகளை அவர் கிட்டத்தட்ட ஒரு 1000 2000 ஆண்டுகளுக்கு பின்னாடி அதை ஆராய்ச்சி பண்ணி எடுத்து கொண்டு வந்து இன்னைக்கு ஒரு கர்நாடகாவில் உருவான ஒரு திரைப்படத்தை இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக வெற்றிகரமாக ஓட்டி காட்டியிருக்கிறாரு. அதுவும் தமிழகத்தில் அதிகப்படியான வரவேற்புங்க. ஏன் நம்ம தமிழ்நாட்டில் குலதெய்வம்னு ஏராளமான தெய்வங்கள் இருக்குது. கருப்பசாமி, அதை விட ஒரு பெரிய தெய்வம் வேணுமா? ஐயனார், சொரிமுத்து ஐயனார். அந்த வார்த்தையை சொன்னாலே அப்படி உடம்பு புல்லரிக்குதுங்க. சொரிமுத்து ஐயனார் காட்டுக்குள்ளே உட்காந்துருக்காரு. பல விலங்குகளை அடக்கி வச்சு அங்கே போகிற பக்தர்களுக்கு முழு பாதுகாப்பை கொடுத்து அந்த மலையவே காத்துக்கிட்டு இருக்கிறாரு சொரிமுத்து ஐயனார். அவரை பற்றிய வரலாறெல்லாம் தோண்டி எடுத்து ஒரு சினிமாவை தயாரித்தா தமிழக மக்களோட இன்றைய தலைமுறைக்கு போய் சேருமே. ஏன் இந்த எண்ணம் தமிழ்நாட்டில் இருக்கிற சினிமா தயாரிப்பாளர்களுக்கு வரமாட்டேங்குது? இங்கே ஒரே ஜாதி ஜாதி சம்மந்தப்பட்ட படங்கள், ஒரே அருவா வெட்டு குத்து. எங்கே போனாலும் தமிழ்நாட்டு சினிமாக்குன்னு ஒரு அடையாளம் வச்சுருக்காங்க, அருவா. அருவாவில் இப்படி வச்சு இப்படி இப்படி எடுத்தா தமிழ்டா தமிழண்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி வேண்டாங்க. இந்த மாதிரி நம்ம பண்பாட்டை சொல்லக்கூடிய படங்கள், அருவாளை தூக்கி காட்டுறதான் தமிழர் பண்பாடா? இப்படி படங்கள் எடுங்க. இந்தா எப்படி திரு செட்டி அவர்கள் எடுத்து இன்னைக்கு அருமையாக ஒரு வெற்றிகரமாக அவங்க நாட்டு கலாச்சாரத்தை நம்மக்கிட்ட வந்து காட்டியிருக்கிறாரு. நம்ம மக்கள் அப்படி விரும்புகிறாங்க. அப்போ இது வந்து கர்நாடகா தமிழ் அது பேச்சு கிடையாது. இங்கே திறமையான டைரக்டர்லாம் இருக்கேன்னு சொல்கிறீங்களே, வெளியே தெரியலையே நீங்கள் இருக்கிறதெல்லாம். இப்போ வெளியே வந்து கருப்பசாமி பற்றி படம் எடுங்க, முனியசாமியை பற்றி படம் எடுங்க, அப்புறம் சொரிமுத்தையனாரை பற்றி எடுங்க, அதுக்கப்புறம் பார்த்தா கோமாளி சாமி, இப்படி ஏராளமான முனியாண்டி. என்னங்க மதுரையில் இருக்கார் பாருங்க முனியாண்டி, பாண்டி முனி, எப்படி சாமி, இதெல்லாம் வரலாறுங்க. ஒவ்வொருத்தரும் அந்தந்த மண்ணை காப்பாற்றுறதுக்காக உயிர் விட்ட தெய்வங்கள் இவங்கெல்லாம். அவங்க தான் குலதெய்வங்கள். அந்த குலதெய்வங்கள் நம்மளை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு குடுகுடுப்பக்காரன், ஜோசியக்காரன் உங்கள் வீட்டு பக்கம் நைட்டு நேரத்தில் வந்தால் அவன் பேசுகிறத கேளுங்க. அவன் சொல்லுவான், உங்கள் வீட்டு வாசலில் அந்த முனியாண்டி வந்து நிற்கிறாரு, ஐயனார் வந்து நிற்கிறாரு, கருப்பசாமி வந்து நிற்கிறாரு உங்கள் வீட்டு வாசலில், அதனால் நீங்கள் பயப்படாதீங்க, உங்களுக்கு எதுவும் உங்ககிட்ட வராது அப்படின்னு அவன் சொல்கிறான்ல, அதுதாங்க உண்மை. அந்த படத்தில் அதை தான் அவர் காட்டியிருக்காரு. அவங்க மண்ணுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை வரும்போதெல்லாம் அந்த குலதெய்வம் அந்த ஒரு வயசான தாத்தா மாதிரி வராரா, வந்து அந்த எதிரியை கம்பை வச்சு தாக்குறாரா, அதுதான் அவங்க பண்பாடை எப்படி இங்கே கொண்டு வந்து சேர்த்துருக்காரு. ஒரு அந்த இரவு நேர காட்சிக்கு கூட இப்போ திரையரங்கம் முழுமையாக ஹவுஸ் ஃபுல்லாகி படம் ஓடிக்கிட்டு இருக்கு. வெற்றிகரமாக 500 கோடியை தாண்டிட்டாங்க. அப்போ இதே இது ஒரு இந்த பாகுபலி இந்த மாதிரி இதுனா அது ஒரு பிரமிப்பு ஏற்படுத்தக்கூடிய படம், அதை நம்ம பேச வரல. இது மாதிரி கலாச்சாரத்தை பேசக்கூடியது, நம்ம மண்ணின் பெருமையை பேசக்கூடிய படங்களை எடுங்க. எடுத்தீங்கன்னா உங்களுக்கும் இது மாதிரி இந்தியா ஃபுல்லாக படங்கள் ஓடும். அப்படி கதையை ஒரு ரசிக்கக்கூடிய கதைகளை மக்கள் விரும்புகிறாங்க. இன்றைக்கி அந்த படம் பார்க்கும்போது நம்மளோட குலதெய்வம் இப்படித்தானேயா இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு தமிழனுக்கும் தெரியுது. ஆகையால் இது போன்ற படங்கள் வந்துச்சு அப்படின்னா நல்ல வரவேற்பு கிடைக்கும். உங்களோட பெயர் இந்தியா ஃபுல்லாக போகும். இன்னைக்கு அடுத்த தலைமுறைக்கு அந்த வரலாறை கொண்டு போய் சேர்த்த பெருமை உங்களை சேரும். ஆகையால் இது போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. நம்ம படம் எடுத்தால் ஓடாது ஓடாதுன்னா ஜாதியை பற்றியே நீங்கள் படம் எடுத்தால் எப்படி ஓடும்? யாரும் இங்கே பார்க்க தயாராக இல்லை. மக்கள் விரும்பலை, ஜாதி படங்களை விரும்புறதில்லை. எத்தனையோ படங்கள் வருது, தேட்டருக்கு போய் பார்த்தா 50 பேர் 100 பேர் தான் இருக்கான். ஆனால் இந்த காந்தாரா படத்துக்கு போய் பார்த்தா 500 பேர் படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஆண் பெண் அனைவரும். அதாவது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் கிடைக்கி, அதுக்குள்ளே ஒரு கருத்தும் நமக்கு கிடைக்கிது. அதன் மூலம் நம்ம மூதாதையர் எப்படியெல்லாம் வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு ஒரு பார்க்க முடியுதுங்க. அதான் வரலாற்று படங்கள்னு சொல்கிறது. இது மாதிரி படங்கள் எடுத்தால் நிச்சயமாக நீங்கள் செலவு குறைஞ்ச செலவில் நல்ல ஒரு லாபம் பார்க்கலாம். சினிமாங்கிற தொழில் தான், பெரிய சேவையெல்லாம் கிடையாது, அது ஒரு தொழில். அந்த தொழிலில் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா இது மாதிரி கதைகளை தேர்ந்தெடுங்க. அப்போ தான் நீங்கள் திரை துறையில் ஜொலிக்க முடியும். இது ஒரு நல்ல உதாரணமான திரைப்படம் காந்தாரா. அனைவரும் குடும்பத்தோடு போய் பாருங்கள். நன்றி.